நல்ல கைகளை தட்டி உற்சாகமா. அப்பா உங்க நாமத்தில மகத்துவம் உண்டு, அப்பா உங்க நாமத்தில வல்லமை உண்டு. சொல்லுங்க, அப்பா உங்க நாமத்தில
மகத்துவம் உண்டு,
அப்பா உங்க நாமத்தில வல்லமை உண்டு. உங்க நாமமே என் பட்டயம். நல்லா உங்க நாமமே எனக்கு கேடகம்.
உங்க நாமமே என் பட்டயம்.
ஆமா, எனக்கு கேடகம்.
உங்க நாமமே
உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம். சொல்லுங்க, உங்க
நாமத்தில் வெற்றி நிச்சயம்.
உங்க நாம உங்க
நாமத்தில் விடுதலை நிச்சயம்.
தம்பி மாறலாம்.
உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம்.
இயேசுவா
மசீகா மசீகா இயேசுவா மசீகா மசீகா
நல்லா இயேசுவா மசீகா மசீகா இயேசுவா மசீகா மசீகா. நல்லா உற்சாகமா. அவருடைய நாமத்திற்கு மேலான ஒரு நாமம் இல்லை. இன்றைக்கு அவருடைய நாமத்தினாலே பிசாசுகளை துரத்த போகிறோம். அவருடைய நாமத்தினாலே பாவத்தை ஜெயிக்க போகிறோம். அவருடைய நாமத்தினாலே அடிமைத்தனம் எல்லாம் மாற போகிறது. கோடி கோடி நாமங்கள் உண்டு, கோடி கோடி நாமங்கள் வேர்ல்டுல உண்டு. ஆனாலும் உங்க நாம ஸ்பெஷல் நாமமே. சொல்லுங்க,
கோடி கோடி நாமங்கள் வேர்ல்டுல உண்டு.
ஆமா,
ஆனாலும் உங்க நாமம் ஸ்பெஷல் நாமமே.
ஜீவனை தந்து ரட்சிப்பை தந்து வாழ வச்சது உங்க நாமமே.
ஜீவனை தந்து ரட்சிப்பை தந்து வாழ வச்சது
ஆமா சொல்லுங்க, உங்க நாமமே. உங்க நாமமே என் பட்டயம், உங்க நாமமே எனக்கு கேடகம். உங்க நாமமே ஆமே, எனக்கு கேடகம்.
என் பட்டயம். உங்க நாமமே உங்க நாமத்தில் விடுதலை
நிச்சயம், உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம். சொல்லுங்க,
உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம்.
சொல்லுங்க,
உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம்.
இயேசுவா மசீகா மசீகா
இயேசுவா மசீகா மசீகா இயேசுவா மசீகா மசீகா
ஆமென். இயேசுவா மசீகா மசீகா. நல்லா கை தட்டுங்க பிள்ளைகளாம். அங்கிளை பார்க்க கூடாது, கை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தணும். நல்ல உற்சாகமா நீ பாடும் பொழுது ஒரு அபிஷேகம் உன்னை தொடும். இரவு ஜெபமா இருக்காது, உனக்கு ஒரு அபிஷேக ஜெபமா மாறும். ஆமென். பராக்கிரமசாலிகளை போல ஆளுகை தந்து பலவானை வீழ்த்தியது அந்த நாமம்.
ஆமென்.
பராக்கிரமசாலிகள் மேல் ஆளுகை தந்து பலவானை வீழ்த்தியது உங்க நாமமே. சொல்லுங்க.
பராக்கிரமசாலிகள் மேல் ஆளுகை தந்து பலவானை வீழ்த்தியது உங்க நாமமே.
ஆமா, எனிமை கண்டு
பந்தயம் உண்டு ஆயத்தம் பண்ணும்
உங்க நாமமே.
எனிமீஸ் உண்டு பந்தயம் உண்டு ஆயத்தம் பண்ணும் உங்க நாமமே.
ஆமா, ஆமா, சொல்லுங்க,
உங்க நாமமே என் பட்டயம்.
சொல்லுங்க.
உங்க நாமமே கேடகம்.
இயேசுவின் நாமம், இயேசுவின் நாமம்
நாமமே என் பட்டயம்.
Glory.
உங்க நாமமே
எனக்கு கேடகம்.
உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம்.
சொல்லுங்க. உங்க
நாமத்தில் வெற்றி நிச்சயம்.
ஆமா.
உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம். உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம். இயேசுவா மசிகா மசிகா.
சந்தோஷமா
இயேசுவா மசிகா மசிகா.
கைகளை தட்டி
இயேசுவா மசிகா மசிகா.
இயேசுவா
மசிகா மசிகா.
நல்லா கை தட்டி உற்சாகமா. ஹல்லேலூயா. எல்லா நாமத்திற்கு மேலான நாமம். ஆமென். உங்க நாம சொல்ல சொல்ல பேய்கள் ஓடுது. அறிக்கையிட்டு பாட பாட பவர் பெருகுது. சொல்லுங்க நல்லா. உங்க நாம சொல்ல சொல்ல பேய்கள் ஓடுது. அறிக்கையிட்டு பாட பாட பவர் பெருகுது. எல்லாரும் சொல்லுங்க. உங்க நாம சொல்ல சொல்ல பேய்கள் இயேசுவின் நாமத்தினாலே பவர் பெருகுது.
பாட பாட சிங்கத்தின் மேலும் பாம்பின் மேலும் நடக்க செய்தது
ஆமா, ஆமா, உங்க நாமமே. சொல்லுங்க.
லயன்ஸ் மேலும் ஸ்னேக்ஸ் மேலும் நடக்க செய்தது உங்க நாமமே என் பட்டயம்.
ஆமா, உங்க நாமமே. சொல்லுங்க.
உங்க நாமமே எனக்கு கேடகம்.
வாய் திறந்து.
உங்க நாமமே என் பட்டயம்.
இயேசுவே
உங்க நாமமே எனக்கு கேடகம். உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம்.
கை தட்டி.
உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம்.
உங்க
உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம். உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம்.
உங்க நாமத்துல
உங்க நாமத்தில் விடுதலை உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம்.
எல்லாருக்கும் எல்லாருக்கும்
உங்க நாமத்தில் நிச்சயம்.
விடுதலை விடுதலை இயேசுவின் நாமத்தில் வெற்றி நிச்சயம்.
நாமத்தில்
உங்க
நாமத்தில் விடுதலை நிச்சயம். உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம்.
போடு.
உங்க நாமத்தில்
எத்தனை பேருக்கு விடுதலை? இயேசுவின் நாமத்தில் எல்லா பாவ கட்டுகள், எல்லா மதுபான கட்டுகள், எல்லா இச்சையின் ஆவி, எல்லா விபச்சாரத்தின் ஆவி, பொருளாசையின் ஆவி, வெளியே போ பொல்லாத ஆவி, இயேசுவின் நாமத்தில் ஒரு பரிசுத்த ஜாதியாய், ஒரு பரிசுத்த கூட்டமாய், ஒரு பரிசுத்த பரிசுத்தம் பரிசுத்தம் உண்டாவதாக.
நாமத்தில்
விடுதலை நிச்சயம், உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம். சொல்லுங்க, உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம். இன்றைக்கு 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 அநேக வீட்டுக்குள்ள பரிசுத்த ஆவியான ஆளுகை ஒவ்வொரு வீடுகளுக்குள்ள எல்லா மதுபானத்தின் ஆவிகள், எல்லா இச்சையின் ஆவிகள், எல்லா வேசித்தனத்தின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தினாலே வெளியேறுவதாக. Come out in the name of Jesus.
விடுதலை நிச்சயம், உங்க நாமத்தில்
வெற்றி நிச்சயம். இயேசுவா
மசிகா மசிகா, இயேசுவா மசிகா மசிகா, இயேசுவா மசிகா மசிகா, இயேசுவா மசிகா மசிகா.
ஆமென். நல்ல கைகளை தட்டி உங்க நாம சொல்ல சொல்ல பேய்கள் ஓடுது, அறிக்கையிட்டு பாட பாட பவர் சொல்லுங்க, உங்க நாம சொல்ல சொல்ல எல்லா பேய்களும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே.
பெருகுது. பேய்கள் அறிக்கையிட்டு பாட சிங்கத்தின் மேலும் பாம்பின் மேலும் நடக்க செய்தது
ஆமா. ஆமா. உங்க நாமமே.
லயன்ஸ் மேலும் ஸ்னேக்ஸ் மேலும் நடக்க செய்தது உங்க நாமமே, உங்க நாமமே என் பட்டயம், உங்க நாமமே
ஆமா. பட்டயம். இப்பொழுது இப்பொழுது எல்லா துரைத்தனங்களையும், எல்லா அதிகாரங்களையும், எல்லா வான மண்டலத்தில கிரியை செய்கிற பொல்லாத ஆவிகளை சேனையை இயேசுவின் நாமத்திலே, இயேசுவே நம் கன்மலை ஊழியத்துக்கு பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிறதான எல்லா ஆயுதங்களையும் முறியடிக்கிறோம்.
உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம், உங்க நாமத்தில்
ஆமென். வெற்றி நிச்சயம், உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம், உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம். இயேசுவா மசீகா மசீகா. நல்லா கைத்தட்டி.
இயேசுவா மசிகா மசிகா, இயேசுவா மசிகா மசிகா, இயேசுவா மசிகா மசிகா.
ஆமென். உங்க நாம சொல்ல சொல்ல பேய்கள் ஓடுது,
அறிக்கையிட்டு பாட பாட பவர் பெருகுது.
பாடுங்க.
உங்க நாம சொல்ல சொல்ல பேய்கள் ஓடுது, அறிக்கையிட்டு பாட பாட
இயேசுவின் நாமத்தில் உன் வீட்டுல ஒரு பேய் இருக்கக்கூடாது. ஆமென்.
சிங்கத்தின் மேலும் பாம்பின் மேலும் நடக்க செய்தது உங்க நாமமே.
ஆமா. சர்ப்பத்தின் ஆவி, சண்டையின் ஆவி, எல்லா ஆவிகளும் கைத்தட்டி.
லயன்ஸ் மேலும் ஸ்னேக்ஸ் மேலும் நடக்க செய்தது உங்க நாமமே, உங்க நாமமே என் பட்டயம், உங்க நாமமே எனக்கு கேடகம், உங்க நாமமே என் பட்டயம், உங்க நாமமே எனக்கு கேடகம், உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம்.
Glory. எனக்கு. எனக்கு. ஜீசஸ். சொல்லுங்க, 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 சொல்லுங்க.
உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம். உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம்.
இயேசு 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 இயேசு. விடுதலை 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 ஒவ்வொரு குடும்பத்துல.
நிச்சயம், உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம், உங்க வெற்றி நிச்சயம்.
அப்பா, அப்பா, நாமத்தில் ஹalleluya. நல்ல கைகளை தட்டி, நல்ல கரங்களை தட்டி, விடுதலை, விடுதலை நிச்சயம். ஹalleluya.